அதாவது புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே. அந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு முதல் நாள் இரவு இந்த வேளாங்கண்ணி திருத்தலம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டுவதற்காகத்தான் இந்த வீடியோ. இன்னைக்கு எப்பயுமே வேளாங்கண்ணியில் வந்து குட் ஃப்ரைடே அன்னைக்கு விட அன்னைக்கு முதல் நாள் வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படிம்பாங்களாமே. அது என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ எடுக்கப்படுகிறது. இது ஏதோ ஒரு ரெக்கார்டில் ஓடிட்டு இருக்கிற பாடல் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு ஜபம். அந்த ஜபம் வந்து பின்னாடி போயிட்டு இருக்குது. அந்த இடத்துல நம்ம பார்ப்போம். இது கோவிலுடைய முகப்பு. ஆக மக்கள், திரளான மக்கள் இங்கே வந்திருக்கிறாங்க இன்னைக்கு. எல்லா மாநிலங்களிலிருந்தும், எல்லா வெளி ஸ்டேட்ல இருந்து, வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வருவாங்கங்கிறது சொல்லி தெரிவதில்லை. எல்லா இடத்துல இருந்து வருவாங்க இன்னைக்கு. இந்த புனித வெள்ளி அப்படி இந்த குட் ஃப்ரைடே அப்படிங்கிறது புனிதமான தினமாக இந்த திருநாள் தான் கிறிஸ்டியானிட்டியில் உள்ள எந்த பிரான்ச்சும் எல்லா பிரான்ச்சும் ஒரே நேரத்தில் கொண்டாடுற ஒரு தினம் அப்படின்னு சொல்லாம. அது புனித வெள்ளி ஜீசஸ் அவங்கள வந்து அந்த கிராஸில் வந்து இன்னைக்கு வந்து அவங்கள இந்த தாட்ச் பண்ண நாள், அவங்கள சிலுவையில் அறைந்த நாள் அப்படிம்பாங்க.
குட் ஃப்ரைடே அன்னைக்கு முதல் நாள் ஒரு இரவு ஒன்பது மணிக்கு இது படம் பிடிக்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து பெரிய வியாழன் அப்படிம்பாங்க, அதாவது மாண்டி தேர்ஸ்டே அப்படின்னு சொல்கிறது. இது இன்றைக்கி என்ன சிறப்பு இந்த ஆலயத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பங்கு தந்தைகளுக்கெல்லாம் அவர்களை கௌரவிக்கும் பொருட்டு பாதம் கழுவுவார்கள். அதாவது அவர்களுடைய பாதத்தை கழுவி பங்கு தந்தைகளை இன்று சபைக்கு அழைத்து வருவார்கள். அதனால தான் இந்த இந்த ஸ்வீப்பிங், அதாவது இந்த இந்த ரொம்ப க்ளீனிங் பர்பஸ்லாம் ரொம்ப நடந்துகிட்ருக்குது. இன்னும் சிறிது நேரத்தில் பங்கு தந்தைகள் பாதங்கள் கழுவப்பட்டு சபைக்கு அழைத்து வரப்பட இருக்கிறார்கள். அதனால தான் அதற்கான ஆயத்த பணிகளில் அங்குள்ள சிப்பந்திகள் இங்கு அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பங்கு தந்தைகள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். நாம் இந்த படம் பிடிக்கும் பொழுது, நாம் எதேச்சையாக பார்க்கும் பொழுது இங்கு என்ன நிகழ்கிறது, ஏன் இத்தனை இத்தனை ஒரு ஒரு டென்ஷனாக இருக்கிறதே என்று கேட்டபொழுது அவர்கள் சொன்னது என்னவென்றால், பங்கு தந்தைகளுக்கு இந்த இதோ வருகின்றார்கள், இவர்கள் தான் பங்கு தந்தைகள். ஆறரை மணிக்கு ஆறரை மணியிலிருந்து அந்த அனைத்து பங்கு தந்தைகளுக்கும் பாதம் கழுவுவார்களாம். பாதம் கழுவப்பட்டு சபைக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். சபை என்றால் சபை என்றால் எங்கே அப்படின்றால் இது ஜெபம் நடக்கும். அந்த ஜெபம் வந்து ஒரு ஒரு திவ்ய பிரார்த்தனை என்று, அதாவது பெரிய வியாழன் மாண்டி தேர்ஸ்டே அன்று நடைபெறும் அந்த பிரார்த்தனைக்கு பேர் ஒரு திவ்ய பிரார்த்தனை, ஒரு நற்கருணை பிரார்த்தனை என்று சொல்வார்கள். அது கூட யூச்சா யூகாரஸ்டிக் அப்படிங்கிறாங்க. அது அது யூகாரஸ்டிக் அப்படி தான் இருக்கிறது. அது இயூ சிஹெச்இஆர்எஸ்டிசி, இந்த யூகாரஸ்டிக் அடோரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அந்த நிகழ்வு தான் இப்பொழுது நடைபெற போகின்றது. அந்த இடத்திற்கு நாம் போக போகிறோம் இப்போ. அது எங்கே அந்த ஜெபம், அதாவது அந்த பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்றால், கோவிலுக்கு ரியர் சைடு, அதில் வந்து லோயர் டெம்பிள் அப்பர் டெம்பிள் அப்படின்னு இருக்கும். அது லோயர் டெம்பிளுங்கிறது கீழே, இது அப்பர் டெம்பிளில் அது ஒரு ரெண்டு பக்கமும் இந்த படிகள்லாம் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் மாதா கோயில் வந்தீங்கன்னா அந்த பின்புறத்தில் மேற்கு புற வாசலில் இரண்டு புறங்களும் படிகள் இருக்கும். அந்த மேலே போனால் தான் அந்த படிகள் அந்த ஸ்டேர் கேசஸ் மூலமாக மேலே போனீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்து அப்பர் டெம்பிள். அந்த அப்பர் டெம்பிளுக்கு அழைத்து செல்லப்பட இருக்கின்றார்கள் இந்த குருமார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, பிரிஸ்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, பங்கு தந்தைகள் என்று தமிழில் நாம் அழைப்போம். இதுதான் அந்த ஆலயத்தினுடைய மேற்கு புற வாசல். அங்கு அங்கு தான் நாம் நின்று கொண்டிருக்கின்ற பொழுது நாமும் அங்கு உள்ளே சென்று அந்த ஜபத்தில் அந்த ஜபம் எப்படி நடக்கின்றது என்பதை படம் பிடிக்கப் போகின்றோம். இப்போ வந்து நம்ம அந்த அப்பர் டெம்பிள் போகிறோம். அப்பர் டெம்பிள் இப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது. இப்போ உங்களுக்கு இதை பாருங்கள், இதுதான் அந்த ஸ்டாக்கஸ் வழியே இப்பொழுது அந்த அந்த ஃபாதர்ஸ், அதாவது இந்த பிரிஸ்ட்ஸ், பங்கு தந்தைகள் மேலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தொடர்ந்து நாமும் செல்வோம். நான் முன்பு சொன்னது போல் அந்த யூச்சாரிஸ்டிக் அல்ல யுக்காரிஸ்டிக் அது யூச்சாரிஸ்டிக் அடோரேஷன் அப்படிங்கிறது அந்த திவ்ய பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது மிக அமைதியான இடம். நம்ம வாய்ஸ் ஓவர் தர்றோம், ஏன்னா இந்த இடத்துல வந்து பேசக்கூடாது. நாம் இந்த படத்தை பிடி அதாவது இந்த படம் பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது யாரும் அங்கே ஜெபம் மட்டுமே நம் காதில் விழுந்தது, அந்த பிரார்த்தனை மட்டுமே நம் காதில் விழுந்தது. இது மிக மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை என்று கூறுகிறார்கள். நெடுநேரம் நடக்கும் ஒரு பிரார்த்தனை, இரவு பனிரெண்டு மணி வரை நடக்கும் பிரார்த்தனை என்கின்றார்கள். உலக மக்களுக்காகவும் உலக அமைதிக்காகவும் வேண்டிக் கொள்வது ஒருபுறம். அடுத்து ஜீசஸ் இது அந்த குட் ஃப்ரைடே பற்றி ஒரு ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட வந்து ஏதோ ஒரு சாமியாராக இருந்து ஒரு மக்களை ஏமாற்றி ஏதோ செய்கின்றாரே என்று இயேசுநாதரின் மீது சந்தேகப்பட்டு அவரை வந்து அன்றைய அரசாங்கம், அன்றைய ஆளுநர்கள், அங்குள்ள அரசாங்க சிப்பந்திகள் மற்றும் அந்த அந்த நாட்டை ஆண்டவர்கள் இயேசுநா இயேசுநாதரின் மீது சந்தேகப்பட்டு அவரை வந்து ஏதோ மக்களை கெடுக்கிறார் என்று சொல்லி அவருக்கு தண்டனை தருகிறார்கள். அந்த தண்டனை என்னவென்றால் மிக கொடூரமான தண்டனை. ஏன்னா இந்த நவீன கால அப்பொழுது சொல்கிறார்கள், இப்பொழுது இந்த நவீன காலத்தில் இந்த மாதிரியான இந்த மாதிரியான மக்களை எல்லாம் திசை திருப்புவது சரியில்லை என்று சொல்லி அவரை சிலுவை சுமக்க வைத்து, ஆமாம், ஆக அவருக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுக்கப்படுகிறது. சிலுவை அவர் அறையப்பட இருக்கும் அந்த சிலுவை தானே சுமந்து வந்து அந்த சிலுவையிலேயே அவர் அறையப்படுவார். அந்த அறையப்படும் நாள் தான் நாளை. சிலுவையில் அறையப்படும் நாள் தான் அந்த புனித வெள்ளி என்பது. இந்த மாண்டி தேர்ஸ்டே அப்படிங்கிறது, அதாவது இந்த பெரிய வியாழன் என்று சொல்வது என்னவென்றால், அவர் இது இயேசுநாதர் துன்புறுத்தப்பட்ட நாள். இன்றைய தினம் மிக மிக முக்கியமான தினம். ஏனென்றால் இறைவன் துன்புறுத்தப்பட்ட கொடியவர்களால் துன்புறுத்த கொடியவர்கள் என்று கூட அவர்கள் சொல்லக்கூடாது. அது ஆமாம், அவர்களை இயேசுநாதரை புரிந்து கொள்ளாதவர்களால் இயேசுநாதர் தண்டிக்கப்பட்ட தினம் இது. தண்டனை அறிவிக்கப்பட்ட தினம் இது ஒன்று. அந்த தண்டனை நிறைவேற்றும் பொருட்டு சிலுவையில் அறையப்பட இருக்கும் நாளுக்கு முதல் நாள் அவரை சிலுவையில் சுமக்க வைத்து அவரை வீதி வழியாக நடக்க வைத்து அவரை சவுக்கால் அடித்து கொண்டே வந்தார்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அன்றைய தினம் இது. மக்களுக்காக அத்தனையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டார். அதனால்தான் இந்த பெரிய வியாழன் மிக மிக முக்கியமான ஒரு தினமாக கருதப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள கிறிஸ்தவர்களை காட்டிலும், அதுவும் ரோமன் காத்தலிக் அந்த சபையில் உள்ளவர்கள், வெளி மாநிலத்தவர்கள், வெளிநாட்டவர்கள் எல்லாம் என்ற இந்த பெரிய வியாழன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருவார்கள் என்று சொல்கின்றனர். அதுபோல் இந்த ஆண்டும் கூட இந்த பெரிய வியாழன் நிகழ்ச்சியில் இந்த அந்த அந்த நினைவு தினத்தில் கலந்து கொள்வதற்காக ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். இன்றைய தினத்தில் தான் அந்த பங்கு தந்தைகளுக்கு வந்து பாதம் கழுவும் தினமும் இன்று தான், அந்த ஆறு பதினைந்துக்கு நடைபெறும். இன்று மற்றபடி திருப்பலி கிடையாது. ஏனென்றால் இன்று இறைவன் துன்புறுத்தப்பட்ட தினம், அதனால் இன்று திருப்பலி கிடையாது. திருப்பலிக்கு பதிலாகத்தான் இந்த பெரிய வியாழன் நிகழ்வு அன்று இந்த சபையில் அந்த யூச்சாரிஸ்டிக் அடோரேஷன் என்று சொன்னோமல்லவா, அந்த நிகழ்வு நடக்கும். அதுதான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொதுவாகவே இந்த ஷ்ரைன் பசிலிக்கா அன்னை வேளாங்கண்ணி மாதா கோவிலில் வந்து ஒரு மத பேதம், அதாவது ஜாதி பேதம் எதுவும் இல்லை என்பார்கள். அதிலும் கூட இன்று இந்த குட் ஃப்ரைடே தினத்தன்றும், குட் ஃப்ரைடே தினத்தன் தினத்திற்கு முதல் நாள் எனக்கு அந்த மாண்டி தாஸ்டே அப்படின்னு பெரிய வியாழன் சொன்னது போல் இந்த தினத்திலும் வந்து அனைவரும் வந்து இந்த இந்த பிரார்த்தனையில் கலந்து கொள்ளலாம் என்கின்றார்கள். அதனால் தான் இன்று அந்த கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, அது அனைத்து மதத்தினரும் கூட இந்த பிரார்த்தனை கலந்து கொள்வதற்காக வெளி ஊர்களிலிருந்தெல்லாம் வருவார்கள். குறிப்பாக திண்டுக்கல், மதுரை, பழனி அந்த மாதிரியான ஊர்களிலிருந்து நிறைய பக்தர்கள் மதபேதமின்றி வருவார்கள் என்று ஒரு ஒரு பிரிஸ்ட், ஒரு ஃபாதர் நம்மிடம் கூறினார். அது இந்த ஜெபத்தில் வாசிக்கப்படும், அதாவது நிறைய ஜெபம், பிரார்த்தனை, அந்த திருப்பலி எல்லாம் நடைபெறுகின்றது. இந்த எல்லா எல்லா திருப்பலிகளிலும் எல்லா பிரார்த்தனைகளிலும் இதே ஒரே வாசகங்கள் தான் வாசிக்கப்படுகின்றனவா என்று கூட நாம் கேட்டோம். அது அல்ல, அதுவல்ல, இது ஒவ்வொன்றுக்கும் ஒன்று. அதுபோல் இன்று இந்த பெரிய வியாழன் நிகழ்ச்சிக்கு அந்த மாண்டி தேர்ஸ்டே அந்த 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 யுச்சாரிஸ்டிக் அடரேஷனுக்காகவே தனிய ஸ்லோகங்கள் உண்டு. அந்த ஸ்லோகங்கள் தான் இப்பொழுது சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நாம் இந்த பிரார்த்தனை கூடத்தை விட்டு சற்று வெளியில் வந்து ஆலயத்தினுடைய வெளிப்பிரகாரம் எல்லாம் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் காணப்போகின்றோம். இந்த குட் ஃப்ரைடே ஃபெஸ்டிவல் வந்து இந்த வேளாங்கண்ணியில் எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு கேட்டோம். இது வந்து சரியாக ஒரு வாரம், அதாவது ஒரு வாரம் மிக கூட்டமாக, அதாவது தினந்தோறும் பக்தர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். ப்ரேயர் எப்பயுமே நடக்கும், த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் அந்த எப்பயுமே அந்த ப்ரேயர் நடக்கும் தான். இருப்பினும் கூட இந்த குட் ஃப்ரைடேக்காக என்ன வேணால் அதுக்கு முதல்ல வர திங்கட்கிழமையிலேருந்து அதே மாதிரி அந்த ஈஸ்டர் தினம் ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த அதுதான் இந்த prime days for the Good Friday அப்படிங்கிறாங்க. குட் ஃப்ரைடேக்கு முன்னாடி அந்த மண்டே ஆரம்பித்து அது ஒன்று ஒன்றுக்கு ஒரு பேர் உண்டு. அந்த மண்டேக்கு வந்து இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் பெரிய திங்கள், பெரிய செவ்வாய் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அது இப்போ கூட இந்த வியாழன் வந்து எப்படி இந்த மாண்டி தேர்ஸ்டே அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு டெர்மினாலஜி உண்டு. அதுபோல் திங்கட்கிழமை ஒரு கூட்டு பிரார்த்தனை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை. வியாழக்கிழமையிலேருந்து மிக மிக முக்கியமான தினம். அடுத்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை தான் அவர் சிலுவையில் அறையப்படும் நாள். அடுத்து சனிக்கிழமை, சனிக்கிழமையும் பிரார்த்தனை உண்டு. இறைவனை அந்த அதாவது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுபிரானை நோக்கி அனைவ அனைத்து பக்தர்களும் அவருடைய ஃபாலோயர்ஸ் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்த நாள். அதன் பிறகு அவர்கள் யார் அறைந்தார்களோ அவர்களுக்கே ஒரு ஞானோதயம் வரும் நாள். இப்போ அப்போ அப்படி ஒரு இறைவனை நாம் இப்படி செய்துவிட்டோமே என்று மனப்புழுங்க வைக்கும் நாள் அது, அந்த சனிக்கிழமை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை என்னவென்றால் ஈஸ்டர் அன்று இயேசுபிரான் வந்து அவர் உயிர் தெழுவார். அதாவது அவர் பாறையிலிருந்து ஒவ்வொன்று ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நம்பிக்கை. அவர் சிலுவையிலிருந்து அறையப்பட்ட இடத்திலிருந்து நெயில்ஸ் எல்லாம் அப்படியே அது சிதறி தானாக வெளியே வருவது போல் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு முறையாக அதை கடைபிடிக்கின்றார்கள். அதுதான் ஈஸ்டர். ஈஸ்டர் என்பது இயேசுநாதர் மீண்டும் உயிர் பெறுவார். அதை மீண்டும் உயிர் பெறுவார் என்பதை விட விழித்தெழுவார் என்று சொல்ல சொல்ல அது என்ன சொல்வார்கள் என்றால், இயேசுநாதர் அறையப்படுகிறார், அதாவது அவன் உயிர் உயிர்த்தெழுகிறார் என்பார்கள். இயேசுநாதர் உயிர்த்தெழுகிறார் என்பார்கள். அதுதான் ஈஸ்டர் தினம். இந்த ஈஸ்டர் தினம் வரை இந்த வேளாங்கண்ணி அன்னை வேளாங்கண்ணி மாதரசின் ஆலயம் மிக சிறப்புற அனைத்து தேசத்தில், அதாவது அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வந்து வெளி தேசத்திலிருந்தும் மக்கள் மக்கள் தினம்தோறும் வந்து இறைவனை தரிசித்து கொண்டிருப்பார்கள். அதுபோல் அன்னை மேரியையும் தரிசித்து கொண்டிருப்பார்கள். இந்த குட் ஃப்ரைடே தினம் மட்டும் அந்த அந்த ரியர் சைடு அப்பர் டெம்பிள், இந்த லோயர் டெம்பிள், அங்கே தான் பிரார்த்தனைகள் அதிகம் நடைபெறும். இங்கு அதாவது எப்பொழுதும் உள்ள அன்னை பேராலயத்தில் அது எப்பொழுதும் போல் அந்த பிரார்த்தனைகள் அது நடைபெறும். அந்த பெரிய வியாழன் என்றும் மட்டும் அந்த திருப்பலி எந்த திருப்பலியும் கிடையாது என்று கூறுகிறார்கள். நன்றி. வேளாங்கண்ணியை நாம் குட் ஃப்ரைடே தினத்துக்கு முதல் நாள் நாம் கண்டிருக்கின்றோம். நாளை அந்த குட் ஃப்ரைடே, அதாவது வெள்ளிக்கிழமை நாம் படம் பிடித்ததை பிறகு ஒரு வீடியோவில் நாம் காண்போம். அதன் பிறகு ஈஸ்டர் தினம், அதையும் மற்றொரு வீடியோவில் நாம் காண்போம். இது வந்து மாண்டி தேர்ஸ்டே அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் நீங்கள் பார்த்தது. நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை எங்கள் எழுதுங்கள், கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து நன்றி, வணக்கம்.